பறையர்களின் திசை கிழக்கு திசையா குறிப்பிடப்படுதே ஏன்?
கிழக்கே ஜாம்பகனின் துறை, அது என்னுடைய துறை சாமி என்று சொன்னான் வீர ஜாம்பகன்.
கிழக்கே ஜாம்பகன் துறை, அது என்னுடைய துறை சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன்.
இறந்தவர்களின் திசையை தென் திசையா குறிக்குது திருக்குறள். யமனின் திசையை தென் திசையா குறிக்கிறது திருமந்திரம். தெற்க தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்ற பழமொழி, இவையெல்லாம் தமிழர்களின் பண்பாட்டுல சுடுகாடு அப்படின்றது தெற்கு திசையில இருக்குது அப்படின்றத நமக்கு உறுதிப்படுத்தினாலும் கூட இன்றைக்கு பெரும்பான்மையான ஊர்களில் சுடுகாடு அப்படின்றது கிழக்கு பக்கமா இருக்குதே, என்ன காரணம்? சேரி சுடுகாடு, ஊர் சுடுகாடு அப்படின்னு ஒரு ஒரு ஊருக்கும் ரெட்டை சுடுகாடு அப்படின்றது இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு அவலம் தான். ஆனா மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட திருநெல்வேலி ஆதிச்சநல்லூர் நாகரிகம், கொடுமணல், அழகன்குளம் உள்ளிட்ட தமிழ்நாட்டில் நடந்த தொல்லியல் தரவுகள் சங்க காலத்து தமிழ் மக்களிடையே இரட்டை சுடுகாட்டு முறை இல்லை அப்படின்ற தரவுகளை கொடுக்குது. இது எந்த செய்தியை நமக்கு சொல்ல வருது?
சின்ன பொறியே பெரும் அனலாகுமே, சிங்க இனமே எழுமே.